தூத்துக்குடியை சார்ந்த நூலக மனிதர்கள் என்ற அமைப்பை தொடங்கி எஸ்ராவினுடைய நூல்களை தீவிரமாக வாசிக்கின்ற ஓர் அமைப்பாக செயல்பட்டு வருகின்ற அந்த அமைப்பினுடைய பொறுப்பாளர் திரு யூஜி.அருண் பிரசாத் ஐயா அவர்கள் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய ரயிலேறிய கிராமம் என்ற நூல் குறித்து பேச உள்ளார். அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். புத்தகத்தை நேசிப்போம், சேர்ந்து வாசிப்போம். இந்த எஸ்.ரா நூல்கள் நூறு இணையவழி நிகழ்வை நடத்துகிற அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்ட ஒருங்கிணைப்பாளருக்கு வணக்கம். இந்த வாய்ப்பை வழங்கிய வினோத் சார் அவர்களுக்கும் வணக்கம். இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது, அதுல கலந்துக்கங்க அப்படின்னு அறிமுகப்படுத்திய நம்ம நூலக மனிதர் பொறுப்பாளர்களுக்கு நன்றி. எனக்கு எஸ்.ரா அவர்களோட புத்தகம்னா ரொம்ப விருப்பம். புத்தகத்தை வாசி நண்பர்களோட பகிரணும் அப்படின்னா ரொம்பவே விருப்பமா இருப்பேன். இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னு ஒண்ணு, இது எப்போ, இதுல எப்படி கலந்துக்கலாம், இது வந்து எப்போ தொடங்கும் அப்படின்னு ரொம்பவே ஆர்வமா இருந்தேன். ஆமா, ஆஹ் சமீபத்துல மே ஒன்னாம் தேதி எஸ்.ரா அவர்களுக்கு பாரதிய பரிஷத் பாரதிய பாஷா பரிஷத் விருது வந்து வழங்கப்பட்டிருந்தது. இது வந்து இலக்கியத்தோட ஒரு உயரிய விருது. இந்த நேரத்துல நாங்க நூலக மனிதர்கள் சார்பா எங்களோட மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறோம். எஸ்.ரா அவர்களோட பயண நூல்கள் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப விருப்பமா இருக்கும். அஹ் தேசாந்திரி, இலக்கச்ச பயணி, ரயில் நிலையங்களின் தோழமை, இந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் நான் வாசிச்சிருக்கேன். அதே மாதிரி நாவல், சிறுகதை வாசிச்சிருந்தாலும் இப்ப நான் இங்க வந்து எடுத்திருக்கிற புத்தகம் ரயிலேறிய கிராமம் அப்படிங்கிற புத்தகம். இது வந்து ஒரு கட்டுரை தொகுப்பு. இதுல கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சுக்கு மேற்பட்ட கட்டுரைகள் இருக்கு. ஒவ்வொரு கட்டுரையிலையுமே ஒரு ஒரு அரிய புத்தகத்தை வந்து எஸ்.ரா அவர்கள் அறிமுகப்படுத்துறாங்க. குறிப்பா இந்த ரயிலேறிய கிராமம் அப்படிங்கிற தலைப்புலான ஒரு கட்டுரை பார்த்தோம் அப்படின்னா, இதுல ஒரு பயணம் சார்ந்த ஒரு புத்தகத்தை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. தேர்ட் கிளாஸ் டிக்கெட் அப்படிங்கிற கீதர் வுட்டுங்கிற ரைட்டர் எழுதுன ஒரு புக்கு தான். இந்த புக்கை வந்து அறிமுகப்படுத்தும் போது சார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் டெல்லி புத்தக கண்காட்சியில இந்த புத்தகத்தை எடுத்து ஒரு பத்து பக்கத்தை வந்து புரட்டினேன், அப்பவே தெரிஞ்சு போச்சு இது வந்து ஒரு தரமான ஒரு பயணம் சார்ந்த புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்துறாங்க. எப்பவுமே பயணம் சார்ந்த ஒரு விஷயம் வந்து நம்ம வாசிக்கும் போது நம்ம பயணம் செய்யணும் அப்படின்னு நமக்குள்ளே ஒரு தூண்டுதல் இருக்கும். அப்போ பயணம் வந்து நமக்கு என்ன தருது, பயணம் வந்து நம்மளோட அறிவை வந்து விரிவாக்கும், இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம சொன்னாலும் அதுக்கு இந்த புத்தகம் வந்து ஒரு சாட்சியா இருக்கு அப்படின்னு எஸ்.ரா அவர்கள் சொல்றாங்க. இந்த கட்டுரை வந்து எப்படி ஆரம்பிக்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அந்த டைம்ல ஒரு மேற்கு வங்காளத்துல உள்ள ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்து வாசிகள் எல்லாருமே ஒரு இந்திய பயணத்தை ஆஹ் ரயில் வழியாவே மேற்கொள்றாங்க. அவங்க இந்தியா முழுவதுமே ரயில்லயே பயணம் செய்ய துவங்குறாங்க. இந்த பயணம் எதுக்கு அப்படின்னா, அவங்க வந்து பொழுத போக்குறதுக்காக இல்லை, வேற எந்த காரணத்துக்காகவும் இல்லை, அறிவையும் அனுபவத்தையும் தேடின ஒரு பயணம் தான் இது. ஆஹ் பொதுவா வந்து நம்ம ஒரு பயணம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு வந்து ஏதாவது வந்து ஒரு காரணம் இருக்கும். அப்படிதான் இவங்களும் ஒரு காரணத்தோட ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட பயணம் எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா கொல்கத்தாவில இருந்து ஆரம்பிக்குது. கொல்கத்தால இருந்து அப்புறம் ஆக்ரா, டெல்லி, குஜராத், ஜெய்ப்பூர், பாம்பே, ஹைதராபாத், மைசூர், ஊட்டி, கோயம்புத்தூர் வராங்க. அப்புறம் கொச்சின், மதுரை, மகாபலிபுரம், ஒரிசா போய் மறுபடியும் அவங்க ஆரம்பிச்ச கொல்கத்தா வரைக்கும் இந்த பயணம் நீண்டு போகுது. இந்த பயணம் இவங்க கிராமத்து வாசிகள் இல்லையா, அதாவது இந்த கிராமத்து வாசிகள் இது வரைக்கும் கிராமத்தை விட்டு வெளியவே போகாதவங்க. இவங்களுக்கு வெளி உலகம் அப்படின்னா என்னன்னே தெரியாது. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி இந்த ஒரு சிக்கலான ஒரு இந்திய பயணத்தை வந்து மேற்கொள்றாங்க அப்படின்னா அந்த கதையே ரொம்ப ஆச்சரியமானது. ஸ்ரீமதி சென் அப்படிங்கிற ஒரு வயதான பெண்மணி வந்து கொல்கத்தால உள்ள ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க உள்ள ரயில்வே அதிகாரியை வந்து சந்திச்சு, சார் இப்படி வந்து எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம இருக்கு, இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல நான் வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு வந்து ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு என்ன சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இப்படி நான் வந்து ஒரு கிர- சின்ன கிராமத்துல இருந்து வரேன், என் கிராமத்துல உள்ள கிராமவாசிகளை எல்லாரையுமே அஹ் நான் ஒரு இந்திய பயணம் ரயில் மூலமாவே ஏற்பாடு செய்யணும்னு நினைக்கிறேன், அதுக்காக என் சொத்து முழுவதையுமே வித்து நான் இந்த ஏற்பாடை வந்து செய்யணும்னு நினைக்கிறேன், அதுக்கு நீங்க தான் உதவி பண்ணணும்னு. என்னம்மா இது முட்டாள்தனமான ஒரு விஷயமா இருக்கு, யாராவது கிராமத்துல உள்ளவங்கள டூர் கூட்டு போறதுக்காண்டி இப்படி வந்து சொத்தை விற்பாங்களா, எதுக்காக நீங்க இதை பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, சார் என்னோட அந்த அம்மா சொல்றாங்க, ஸ்ரீமதி சென் சொல்றாங்க, என்னோட கிராமவாசிகள் வந்து வெளி உலகத்தையே பார்க்காதவங்க, அவங்க கிராமத்தை தாண்டி வெளியே போனதே கிடையாது, அவங்களுக்கு இந்தியாவுனா எப்படி இருக்கும், இந்தியாவை வந்து யார் ஆள்றாங்க, இந்தியாவில உள்ள தலைநகரம் எங்க இருக்கு, அதோட ஆறு மலை இதெல்லாம் எங்க இருக்கு, விவசாயம் மற்ற ஊர்ல எப்படி பண்றாங்க, அவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களோட கல்ச்சர்லாம் என்ன அப்படிங்கிற எதையுமே இவங்க நேர்ல பார்க்காதவங்க. அதனால அதெல்லாம் இவங்க வந்து நேர்ல போய் பார்த்து தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, அப்படி தெரிஞ்சுக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னா, அப்படி அவங்க வந்து நேர்ல பார்த்து கண்டடைகிறது மூலமா பயணம் வந்து அவங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும், அறிவு வந்து விரிவடையும். தன்னை சுத்தி ஒரு சின்ன வட்டத்துல வந்து அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அதுதான் உலகம் நினைச்சிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க போது உலகம் உண்மையிலேயே எவ்வளவு பெருசு, அதுலயும் உண்மையான இந்தியா வந்து எவ்வளவு பெருசு அப்படிங்கிறத அவங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த கிராமத்துல இவங்க போயிட்டு இவங்க கத்துக்கிட்டதை அங்க சொல்லி கொடுப்பாங்க, கிராமத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது, அஹ் நிறைய விஷயங்கள் மேம்படும் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அதிகாரி சொல்றாரு, சரி அப்ப நான் உங்களுக்கு வந்து உதவி செய்யறேன், இவங்க எல்லாரையும் கூட்டு போறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி டிக்கெட் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இதுதான் அந்த கட்டுரையில வந்து இப்படிதான் தொடங்குது. இந்த கட்டுரையை வாசிக்கும் போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது.
நான் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி செய்தித்தாள்ல ஒரு செய்தி படிச்சேன். என்ன அப்படின்னா, எங்க ஊர்ல இதே தூத்துக்குடியில பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பதினெட்டு அவங்களோட ஸ்கூல்லயே கொஞ்சம் மாணவிகள் மாணவ மாணவிகள் தான் இருப்பாங்க. அதுல வந்து ஒரு பதினெட்டு மாணவ மாணவிகளுக்கு வந்து இவங்க சொந்த செலவுல டிக்கெட் போட்டு விமானத்துல சென்னை கூட்டு போறாங்க. அப்படி சென்னை கூட்டு போயிட்டு அங்க உள்ள முக்கியமான இடங்களை அந்த பசங்களுக்கு எல்லாமே சுத்தி காட்டிட்டு திரும்ப அப்படியே சென்னையில இருந்து தூத்துக்குடிக்கு ரயில்ல வராங்க. இப்படி வந்து ஒரு சொந்த செலவுல வந்து அவங்களோட மாணவ மாணவிகளுக்கு ஒரு ஆஹ் பயணம் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இது பத்தி அந்த தலைமை ஆசிரியர் அவங்ககிட்ட வந்து கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னோட பசங்க வந்து சொன்னாங்க, இப்படி வந்து சார் நாங்க ரயில் ஸ்டேஷன் பக்கத்திலே இருக்கிற ஊர் பக்கத்திலே இருக்கிறோம், ஆனா ஒரு நாள் வரைக்கும் ரயில்ல வந்து நாங்க பயணம் போனதே கிடையாது. தலைக்கு மேல நாங்க நிறைய தடவை விமானம் வந்து பறந்து போறதை பார்த்திருக்கோம், ஆனா நாங்க பயணம் பண்ணதே கிடையாது அப்படின்னு அவங்க ஒரு தடவை சொன்னதை நான் வந்து நிறைவேற்றி வச்சிருக்கேன் அவங்களோட ஆசைய அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் எனக்கு ஒரு சம்பவம், இந்த சம்பவத்தை பார்த்தோம்னா எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அதே ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்ரீமதி சென் அப்படிங்கிற அம்மா வந்து இந்த கட்டுரையில வர அம்மா வந்து ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க இல்லையா பயணம், அதே தான் இந்த தலைமை ஆசிரியரும் இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன நோக்கத்துக்காண்டி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பிள்ளைங்க வந்து நம்ம கிராமவாசிகள் வந்து வெளியே போய் வெளி உலகத்தை தெரிஞ்சுக்கிட்டு அறிவை வளர்த்துக்கிட்டு இன்னும் மேம்படணும் அப்படிங்கறக்காண்டி கண்டிப்பா இந்த தலைமை ஆசிரியரும் அதே மாதிரிதான் ஒண்ணு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு இந்த ரெண்டு சம்பவம், அதுவுமே ஒரு உண்மை சம்பவம் தான், அது கட்டுரையில எழுதியிருக்காங்க. இது இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடியே நடக்குது. இதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆஹ் ஒரு அறிவு வளரணும் அப்படின்னா நம்ம எவ்வளவு தூரம் பயணப்படணும், நிலத்துல இறங்கி பயணப்பட்டு இந்த உலகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த சம்பவத்தை வச்சு நான் பாக்குறேன். ஆனா அந்த கட்டுரையில என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஸ்ரீமதி சென் அம்மா வந்து இந்த பயண ஏற்பாடை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது பயணம் கிளம்புறதுக்கு முன்னாடி இறந்து போயிடுறாங்க. அவங்க ஏற்கனவே உடம்பு சரியில்லாம இருந்தாங்க இல்லையா, உடனே இறந்து போயிடுறாங்க. அதனால இந்த பயணத்தை வந்து எப்படி தொடங்குறது அப்படின்னு எல்லாருக்குமே ஒரே கஷ்டமா போச்சு. அப்போ கிராமவாசிகள் எல்லாமே ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அவங்களோட கனவை வந்து நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னு எல்லாருமே ஆர்வத்தோட முன்னாடி வந்து பவர் கட் ஆயிட்டு சார் பவர் கட் ஆயிட்டு.
அது அப்படியே பேச மட்டும் இப்போ பரவாயில்லைங்க, அப்படி நல்லா தான் இருக்கு, பேசுங்க.
Okay sir, okay. Video வேணா ஸ்டாப் பண்ணிட்டு பேசவா?
இல்லை, இருக்கட்டும், சரியா தான் இருக்கு, நீங்க அப்படியே கூட பேசலாம். ஆ.
Okay sir, okay. அதான் அந்த மாதிரி. ஆ ஓகே. ஆஹ் இந்த கிராமவாசிகள் எல்லாமே அந்த அம்மா வந்து இறந்து போயிட்டாங்கிறப்போ இவங்க வந்து அந்த முயற்சியை கைவிடாம அவங்களோட கனவை நனவாக்கணும்னு சொல்லி இவங்களே அந்த பயணத்தை வந்து தொடங்குறாங்க. இவங்களுக்கு யார் வழிகாட்டுறாங்க அப்படின்னா இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் கொல்கத்தால இருக்காங்க. அவங்க தான் வந்து இவங்களுக்கு வந்து வழிகாட்டுறாங்க. அந்த கொல்கத்தாவில போய் இவங்க இறங்குறாங்க. ஒரு புதிய நகரத்தை வந்து பாக்குறாங்க. இவங்களோட கூட வந்து இந்த ஆசிரியர் வந்து பயணத்துக்கு தயாராகுறாங்க. அப்படியே இவங்களோட வந்து ஒரு சமையல்காரங்க, அப்புறம் ஒரு வைத்தியம் செய்யக்கூடிய ஒருத்தர், அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆங்கிலம் தெரிஞ்ச ஒரு மொழிபெயர்ப்பாளர், இவங்க எல்லாருமே இந்த பயணத்தை வந்து சிறப்பா தொடங்குறாங்க. அவங்களுக்கு இந்த பயண ரயில் பயணம் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு, புதுசா இருக்கு. இவங்க இந்த ரயில் பயணத்தை செய்யும் போதே நிறைய விஷயங்களை வந்து பாக்குறாங்க, புதுசா நகரவாசிகளை பாக்குறாங்க. கொல்கத்தா மாதிரி ஒரு நகரத்துல போய் இறங்கும் போது இவங்க வந்து இவ்வளவு பெரிய சிட்டி அப்படிங்கிறத பார்த்தாலுமே ஒரு பக்கம் அவங்களுக்குள்ள சில கேள்விகள் வருது. இந்த நகரம் ஏன் ஆஹ் இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு, இது வந்து வெள்ளைக்காரங்க ஆட்சி காலத்துல எப்படி இதை ஆட்சி செஞ்சாங்க, அவங்க ஏன் அவங்க ஏன் வந்து அவங்க ஊர்ல இருந்து இங்க வந்து ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரியான. தம்பி ஆ சாரி சார், கண்டினியூ பண்றேன். ஆமா, அப்போ வந்து இவங்களுக்கு இந்த பயணத்துல வந்து நிறைய கேள்விகள் வரும்போது இவங்க வந்து கொல்கத்தா மாதிரி ஒரு சிட்டில போய் இறங்குறாங்க. அங்க போய் பாக்குறாங்க, நகரம் வந்து குப்பையாவும் இருக்கு சில இடங்கள்ல. ஏன் நகரவாசிகள் வந்து இப்படி வச்சிருக்கிறாங்க, இதை வந்து சுத்தம் செய்யறது இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, இன்னைக்கு கூட நம்ம கொல்கத்தால இருந்து வந்த யார்கிட்டயாவது கேட்டோம் அப்படின்னா அவங்க இன்னைக்கும் சொல்றது அதுதான், சிட்டி வந்து எங்க பார்த்தாலும் ரொம்ப வந்து குப்பையா இருக்கு அப்படின்னு. அன்னைக்கு வந்து கட்டு கட்டுரையில படிச்ச மாதிரியே தான் நம்மளுக்கு இருக்கு சில இடங்கள். அது போல அவங்களுக்கு இன்னும் நிறைய சந்தேகங்கள் வருது, கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பயணம் என்ன செய்யும் அப்படின்னா, பயணம் வந்து நம்மளோட அறிவை வந்து விரிவாக்கும், கேள்விகளை எழுப்பும். ஆஹ் இந்த முக்கியமான இடங்களுக்கு போனதுக்கு அப்புறம் இதை யாரு வந்து கட்டினாங்க, இத்தனை வருஷம் எப்படி இதை வந்து பராமரிக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்களா இருக்கட்டும். ஆஹ் ஒவ்வொருத்தவங்களோட விவசாய முறை, அவங்க ஊர்ல வந்து ஒரு மாதிரி விவசாயம் பண்ணியிருப்பாங்க, இங்க ஒரு விவசாயம். நம்ம வந்து காலையில மதியம் நைட்டுன்னு ஒரு சாப்பாடு சாப்பிடுவோம், அவங்க அது போல ஒரு சாப்பாடு சாப்பிடுவாங்க. இப்படி அவங்களுக்குள்ள நிறைய கேள்வி எழுது. அவங்களோட பயணம் வந்து இப்படியே வந்து தொடர்ந்து போகுது.
இது மாதிரி அவங்க பயணம் பண்ணி போய்கிட்டே இருக்கும்போது ஆஹ் அவங்களுக்கு நிறைய தடைகளும் வருது. சில பேருக்கு உடம்பு முடியாம போயிருது. அப்போ ஆஹ் நம்ம பயணத்தை வந்து நிப்பாட்டிடக்கூடாது அப்படின்ட்டு அவங்க பயணம் பண்றாங்க, தொடர்ந்து பயணம் பண்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. இப்போ இந்த மாதிரி பயணம் போகும்போது அவங்களுக்கு அந்த ஆசிரியர் தான் வந்து ரொம்ப வந்து வழிகாட்டியா இருக்காங்க. இப்போ நாங்க வந்து பயணம் போகும்போது ஆஹ் நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நாங்க ஓனா பிளான் பண்ணி போகும்போது ஆஹ் நாங்க நெட்ல வந்து சர்ச் பண்ணுவோம். இப்படி ஹைதராபாத் போறதா இருந்தா நம்ம எங்கெல்லாம் போகலாம், என்ன பார்க்கலாம் அப்படின்னு. அது மாதிரி ராஜஸ்தான், டெல்லி. நான் வந்து சில நேரங்கள்ல என்ன பண்ணுவேன் அப்படின்னா எஸ்ரா சாரை தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். நம்மளுக்கு அவங்க தான் எப்பவுமே பயணம் வந்து வழிகாட்டுவாங்க. என்ன அப்படின்னா, இப்போ நான் ஹைதராபாத் போறேன் அப்படின்னா எஸ்.ராமகிருஷ்ணன் ஹைதராபாத் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணேன் அப்படின்னா சாரோட டாட் காம், அந்த S.Ramakrishnan டாட் காம் வெப்சைட்ல வந்து அவங்க போயிட்டு வந்த பதிவு வந்து போட்டிருப்பாங்க. கொல்கத்தா போயிட்டு வந்த பதிவு, ராஜஸ்தான் போயிட்டு வந்த பதிவு. அது நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா ஒரு கைடு மாதிரி இருக்கும். அங்க போய் என்ன பார்க்கலாம், என்ன என்ன முக்கியமான இடங்கள் இருக்கு அப்படின்னு பதிவு போட்டிருப்பாங்க. ஸோ அது எப்பவுமே நான் பயணம் சார்ந்து வந்து சாரை வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன். அப்போ இந்த இந்த பயணம் வந்து கடைசியா இவங்க ஒவ்வொரு ஊரா போறாங்க. இந்த பயணம் வந்து ரொம்பவே சிறப்பா இருக்கு. ஒரு பயணத்துல வந்து அவங்க கண்டடைகிற விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு புதுசா இருக்கு. ஒரு ரயில் பயணம்ங்கிறது ஏன் வித்தியாசமானது அப்படின்னா, நம்ம இந்தியாவில வந்து ஆஹ் எவ்வளவோ போக்குவரத்து இருந்தாலும் ரயில் பயணம் வந்து ரொம்பவே வித்தியாசமானது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ரயில்ல ஏறி உட்கார்ந்த உடனேயே நம்மளோட கூட இருக்கிறவங்க யாரு, நாம யாரு அப்படிங்கிற ஒரு அடையாளத்தையே வந்து இழந்துடுறோம். நம்ம வந்து ஒரு சக பயணி, அவங்களும் வந்து ஒரு சக பயணி, அவ்வளவுதான் நம்மளோட அடையாளம். அதனால அவங்களுக்கும் நமக்குமான நெருக்கம் வந்து ரொம்பவே அதிகமாகுது. சொல்லப்போனா ஒரு இந்திய பயணம் போகும்போது ஆஹ் நமக்கு வந்து எது வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு, ஒரு லாங்குவேஜ் வந்து ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்டா லாங்குவேஜ் வந்து கண்டிப்பா நமக்கு வந்து ஒரு தடையாவே இருக்காது. ஆனா இந்த இந்தியா முழுவதுமே மக்களை எது இணைக்குது அப்படின்னா ரயில் வந்து அதுல முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஒருத்தவங்க ஒருத்தவங்க முகத்தை பார்த்து பேசி பழகி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ரயில் வந்து ரயில் பயணம் வந்து ரொம்ப முக்கியமானதா இருக்குது அப்படிங்கிறத இந்த கட்டுரை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் இன்னைக்கு காலையில கூட நான் நியூஸ் பேப்பர் பார்க்கும்போது இன்னும் இந்தியாவில வந்து நிறைய ரயில் நிலையங்களை வந்து மேம்படுத்துறாங்க. பாரத பாரத பிரதமர் வந்து ஒரு நூத்தி மூணு ரயில் நிலையங்களை வந்து திறந்து வைக்கிறாங்க அப்படிங்கிற நியூஸை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கண்டிப்பா இது மாதிரி ரயில் நிலையங்கள் கிராமம் வரைக்கும் மேம்படுத்தப்பட்டுட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நியூஸுமே பார்த்தேன்.
ஆஹ் உண்மையிலே இந்தியா வந்து சுத்தி வந்தவங்க ஆஹ் ஒரு புது வாழ்க்கைய வந்து ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு வாழ்க்கை மேல வந்து ஒரு நம்பிக்கை வந்துடுது. மிகுந்த பற்று உள்ளவங்களா இருக்கிறாங்க. இந்த கிராமத்து வாசிகள் கடைசியில இந்த பயணத்தை வந்து எப்படி முடிச்சாங்க, அந்த ஸ்ரீமதி சென்னுங்கிற அம்மாவோட அந்த கனவை வந்து இவங்க நிறைவேற்றி வச்சாங்களா இல்லையா, இந்த கட்டுரை எப்படி முடியுது அப்படிங்கிறத நம்ம வாசி பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். இந்த கட்டுரை முடியும் போது நம்ம என்ன கத்துக்கிடலாம் அப்படின்னா, நம்ம நிலம் வந்து நமக்கு கத்து தரக்கூடிய பாடம் வந்து மகத்தானது. அது வந்து ஒருபோதுமே நம்மளுக்கு வந்து மறக்காது. ஆஹ் நாம வந்து இந்தியா எப்படி இருக்கணும் அப்படி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா மேப்ல பார்த்தா மட்டும் பத்தாது, கண்டிப்பா இறங்கி அலைஞ்சு தெரிஞ்சு பார்த்தா மட்டும்தான் இந்தியா வந்து எவ்வளவு பெருசு, எவ்வளவு வலிமையானது அப்படிங்கிறத நாம வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையை வந்து நான் முடிச்சுக்கிறேன். புத்தகத்தை நேசிப்போம், உலகை வாசிப்போம். இந்த ரயிலேறிய கிராமம் அப்படிங்கிற கட்டுரை புத்தகத்தை வெளியிட்ட தேசாந்திரி பதிப்பகத்திற்கு நன்றி. வாய்ப்பளித்த வினோத் சாருக்கு நன்றி.
நன்றிங்கய்யா. ஒரு இயல்பான உரையோடு மிக அழகாக, ஏன்னா பயணம் மற்ற அறிவை விட ஒரு பேரறிவு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு எஸ்ரா அவர்களே ஒரு பெரிய சாட்சி. ஐயா அவர்கள் அதான் எடுத்துரைத்து பேசினார்கள். நாம் எங்கே போக வேண்டும் என்றாலும் அது என்ன பார்க்கலாம் என்பதற்கு நாம் எஸ்ராவினுடைய இணையத்தில் ஒரு பதிவை நாம் நிச்சயமாக பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு தேசாந்திரியாக இருக்கக்கூடியவர். அறிவை பெறுவதோடு மட்டுமல்லாமல் அதை மற்றவர்களுக்கு வழங்குவது என்பது மிக முக்கியமானது. எனவே அந்த ரயிலேறிய கிராமம் அப்படிப்பட்ட ஒரு பயண அனுபவத்தை ஐயா சொன்ன மாதிரி அது ஒரு நிலம் பற்றிய ஒரு அறிவு தான் மிகப்பெரிய அறிவாகவும் இருக்க முடியும். மிக அழகாக எடுத்துரைத்து பேசி இருக்கக்கூடிய அருண் பிரசாத் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.